Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலா தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பரவலாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. இதில் முக்கியமாக வந்து பார்க்க போனோம்னா இன்னும் ஒரு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த கோடை விடுமுறை முடிய இருக்கிற நிலையில இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில மாற்றம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்க இருக்கிறது ஜூன் ஒன்பதாம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியை மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பரவலாக வந்து பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற நிலைமையில பள்ளி கல்வித்துறையிலேருந்து இதுக்கு என்ன அதிகாரப்பூர்வமான தகவல் கொடுத்துருக்காங்க, கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இதுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுமா இல்லை ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திறக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இல்லை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் ஏதாவது மாற்றம் இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ நிறைய விதமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி திறக்க போறான்னு சொல்றாங்க. ஒரு சில பேர்லாம் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை மைனா வந்து பார்க்க போகணும்னா முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோடை வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பரவலாக பெஞ்சிக்கிட்டு வர காரணத்தினால ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி திட்டமிட்டபடி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் ஒரு ஸோ ஒரு உறுதி அளிக்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்போ ஜூன் ஒன்பதாம் தேதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு வர்றதுனால ஸோ மாணவ மாணவிகள் பெற்றோர்களாக இருக்கட்டும் யாரும் அந்த தகவலை நம்ப வேணாம். ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும். ஸோ இந்த கொரோனா பரவல் இருக்கிற காரணத்தினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறான செய்திகள் பரவுது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. மாணவ மாணவிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும். ஸோ நீங்கள் வந்து தயாராக இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஜூன் ஒன்பதாம் தேதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறான தகவல் சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு வர காரணத்தினால ஜூன் ரெண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இப்போ தமிழக அரசுலேருந்து பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதனோட அடிப்படையில் பொதுக்கி பள்ளிகள் திறப்பு தேதியில் வேற எந்த விதமான மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்படலை. இந்த பள்ளிகள் திறப்பு தேதி சம்பந்தமா வேற ஏதாவது தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதே போல நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.